அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாரையும் நம்பக்கூடாது, ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைய போகிறது, ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிச்சயமாக யாரையும் நம்பக்கூடாதுங்க. உங்களுக்கு நல்லது செய்வது போல் தோற்றம் ஏற்படலாம், ஆனால் மிக பெரிய சிரமத்திற்கு தள்ளிவிடுவார்கள். எனவே யாரையும் நம்பாதீர்கள். உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக கூட இருக்கலாங்க. எனவே யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். அனைவரிடமும் சற்று அதீத கவனத்துடன் செயல்படுவது மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுக்கிரனின் ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் அதிக யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல மாற்றங்களை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களின் அமைப்பும் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிகமான யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சஞ்சரிக்க போகின்றன. இதுவும் சாதகமான ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இதனால் பல நன்மைகள் உங்களை தேடி வரும் என்பதும் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த வருடத்தின் துவக்கத்தில் அதீத கவனம், விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் குரு மிகவும் வலுவாக ஜென்மத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் வக்ரமடைந்து இந்த வருடத்தின் துவக்கத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது போன்று மிக முக்கிய கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் வலம் வருகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தின் பிற்பகுதியில் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி மிக வலுவாக அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திற்குள் நுழைகிறார். சனியினுடைய அமைப்பு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் அதை தொடர்ந்து சில மாதங்களிலேயே ஜென்ம ராசியை விட்டு குருவும் விலகி அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தனஸ்தானத்தில் நுழைந்து விடுவார். இந்த ரெண்டு கிரக அமைப்புமே மிக பெரிய அளவில் இந்த வருடத்தின் பிற்பகுதியில் மிக அற்புதமான யோகங்களை மிகவும் வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. ஆனால் வருடத்தின் முற்பகுதியில் அதிக கவனம் தேவை. அந்த வேளையில் ராகு லாபத்தில் இருந்தாலும் கூட யாரையும் நம்பாதீங்க. உங்களுக்கு சில தீமைகளை அவர்கள் மறைமுகமாக செய்வதற்கான சூழல் உண்டு என்பதை தான் உறுதிப்படுத்துகிறார். வருடத்தின் பிற்பகுதியில் ராகு தொழில் ஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானமாகிய நான்கில் நுழைகிறார். இது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு தான். நிழல் கிரகங்களின் அமைப்பு இந்த வருடத்தின் பிற்பகுதியில சாதகமாக இல்லை. எனவே எதை செய்தாலும் அதீத வேகத்துடன் செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். மிக பெரிய அளவிலான முதலீடுகளை கூட்டு முயற்சியாக ஈடுபட வேண்டாங்க. அதில் பங்காள பங்குதாரர்களால் ஏமாற்றப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சனி லாபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய பலன்களை அவர்கள் நிறைவாக தட்டி செல்வதற்கான யோகம் உருவாகும். எனவே உங்களுடைய தசாபுத்திகளும் ஜனன கால அடிப்படையிலும் கணக்கிட்டு தனித்து செயல்படுவதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக பெரிய யோகங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்களை நம்புவதால் ஏமாற்றத்தை தான் சந்திப்பதற்கான சூழல் உருவாகுங்க. உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தும் அதை பயன்படுத்தி கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த வருடத்தின் துவக்கத்தில் பெரும்பாலான கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் குரு ஜென்மத்தில் இருக்கிறார், சனி தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க, செவ்வாய் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆனால் வருடத்தின் பிற்பகுதியில் குறிப்பாக ஏப்ரல் மாதத்திலிருந்தே நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் சனியின் அமைப்பு மட்டுமல்லாது செவ்வாயும் மிக அற்புதமான நல்ல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் நீச்சம் பெற்றும் அதே சமயம் வக்ரம் அடைந்தும் வலுவிழந்து காணப்படுகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான பணிகளை விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். ஆனால் அதை நீங்களே மேற்கொள்ளும் போது வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்பும் உண்டு. மற்றவர்களை நம்பி ஒப்படைக்கும் போது சில கால தாமதங்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடும். சுப நிகழ்வுகள்ல எதிர்பார்த்த நல்ல விசேஷ தருணங்கள் மிக சிறப்பாக அமையும். ஆனால் அதே வேளையில் அவ்வப்போது சின்ன சின்ன தொந்தரவுகளும் சண்டை சச்சரவுகளும் வந்து மறையதான் செய்யும். அவற்றை தவிர்க்க முடியாதுங்க. முன்கோபத்தினால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். அவை பெரிய அளவிலான பாதிப்பை நிச்சயமாக இந்த வருடத்தில் ஏற்படுத்தி விடாது. உத்தியோக ரீதியாகவும் மிக சிறப்பான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை இந்த வருடத்தின் பிற்பகுதியில நிச்சயம் எதிர்பார்க்கலாங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் வாய்ப்பு என அமோகமான யோகங்களை ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி லாபத்தில் அமர்வதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அமோகமான யோகங்களை பெறக்கூடிய முதன்மையான ராசியில் ஒன்றாக ரிஷபராசியும் நிச்சயமாக உள்ளது. இந்த ஐந்து கிரக நிலைகளை தவிர மற்ற நான்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன், புதன் என மூன்று கிரக நிலைகளும் முக்கூட்டு கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த மூன்று கிரக நிலைகளுமே பனிரெண்டு இடங்களிலும் ஒரு முறை சஞ்சரிக்க போகின்றன. எனவே இந்த தருணத்துல பல ஏற்றமும் சில நேரங்களில் எதிர்பாராத தடுமாற்றத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே கலைத்துறையாக இருந்தாலும் அரசியல் துறையாக இருந்தாலும் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. யாரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாங்க. வாய்ப்புகள் வாங்கி தருகிறேன் என்று சொல்லி உங்களை பயன்படுத்திவிட்டு ஏமாற்றம் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை திட்டவட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் சக மாணவர்களுடன் பழகும்போது அதிக கவனம் நிச்சயமாக தேவை. ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி மிக குறுகிய காலகட்டத்தில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்பும் கிடைக்கும். அதே சமயம் வீழ்ச்சிக்கான சறுக்கலுக்கான பாதிப்புகளும் உருவாகும் என்பதை சந்திரனின் அமைப்பு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நிச்சயம் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். ஒட்டுமொத்தத்தில் யாரையும் நம்பாமல் இருந்தால் நவ கிரகங்களும் ஏற்படுத்தக்கூடிய ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல யோகங்கள் கிடைக்கும் ஆண்டாக அமையும். மற்றவர்களை முழுமையாக நம்பும் போது சில ஏமாற்றத்தை சந்திப்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் அமையும். இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வேளையில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ரிஷபராசிக்காரர்கள் ஆலங்குடி குரு பகவான் திருத்தலம் சென்று வாருங்கள், அல்லது திருநாகேஸ்வரம் ராகு கேது பரிகார பூஜையை மேற்கொள்ளுங்கள், அல்லது திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக நல்ல மாறுதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக சிறப்பாக கைகூடும் உங்களுக்கு.